ஏண்ணே இன்னைக்கு வந்து நம்மளுக்கு எங்கண்ணே வேலை?
இன்னும் நம்ம ஊருக்கு பக்கத்துல தான்.
ஊர் பக்கத்தில், அதாவது மலை பக்கத்துலையா?
நம்ம மலை மலை மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்துல ஒரு காட்டில் வேலைக்கு வந்தோம்.
ஆ, காட்டில் தடுமாறினாலும் விழுந்து போறா.
இப்போதான் ஓடங்காது.
ஏண்ணே ஏண்ணே இங்கே பாருண்ணே, இங்கிரு என்னென்ன வேப்ப மரத்துக்கு மேலே ஒரு குச்சல் இருக்கு.
ஆமா கேது, ஏ வேப்பத்துல மரத்துக்கு மேல பரண வச்சு கட்டிக்காங்கப்பா. இந்த வாழ்க்கையில கிராமத்துல இப்படி காட்டுக்குள்ள வாழ போய் பாப்போம்.
பரணு மேலே போய் பார்த்துருவோம். ஏனே பயங்கரமாக இருக்குண்ணே, படியே பயங்கரமாக இருக்கு.
ஏ இடிஞ்சு கிடக்குண்ணே, ஆள் நடமாட்டமே இல்லைன்னு நினைக்கேன்.
ஆ, கம்பளம் அங்கே கரையாக முடிச்சு போச்சே.
ஆமா இடிஞ்சுல கிடக்கு.
ஆ வா போ மேலே போட்டு.
வா போய் பாப்போம் என்னென்ன நடக்குன்னு பாப்போமே.
ஆ ஏண்ணே பாத்தியாரு பூரா ஓட்டலாட்டா இருக்கு, ஆடுது.
ஏ ஆமா கிடுக்கிட்டு தான் ஆடுதுடா. ஏய் வாழ்ந்தா இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க அவனே, வாழ்ந்துருக்காங்க மக்கள்.
ஆ ஆ வா சேர்லாம் கிடக்குறேன், சேர் கிடக்கு.
ஏன் நடக்க?
ஐயா பயங்கரமாக இருக்குண்ணே பார்க்க இடம்.
ஏ அப்பா தனி வேப்ப மரத்துக்கு மேல வேப்ப மரத்துக்கு உள்ளோடி சேர்த்து குச்சல மஞ்சள் பாத்துக்க கம்பு வேப்ப மரம் அடிக்கிறா.
ஆ, இது உடஞ்சி விழுந்துடாதானே கீழே.
இவ்வளவு ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டிருக்காங்க.
ஆ
பலகை பட்டியெல்லாம் அடிச்சு ஆட்டு கடமா பட்டியெல்லாம் அடிச்சு ஜம்முன்னு போட்டிருக்காங்க.
ஆ ஜம்முன்னு இருக்கு எங்க.
இங்க பார்த்தா சன்லைட்டு காலையில சூரியனை பார்க்கலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம்.
ஏ ஆ, அங்கேருந்து பார்த்தா மலையை பார்க்கலாம்.
இங்க அங்கிருந்து பார்த்தா மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது.
ஆ ஆமாம், இந்த ரோடு இந்த மலையை பார்த்துக்கலாம்.
இங்க மேற்கு தொடர்ச்சி மலை என்ன இருக்கு பாத்தியா?
ஆமாம்.
மலை இருக்குது.
ஆ
ஆனா இப்படி ஒரு காட்டுக்குள்ள நடு காட்டுக்குள்ள இப்படி ஒரு பரணம் வச்சு வாழ்ந்துருக்காருன்னா இதுதான் ஐயா வாழ்க்கை.
ஆச்சரியம் தான்.
வாழ்க்கைன்னா என்ன வாழ்க்கை
ஏன்னா நீ இந்த சேரில் உட்கார பார்க்கணும்னு, நீ ஒரு அழகை பார்க்கணும். சம்முன்னு போட்டு உட்கார்ந்துரு பாப்போம். காலுக்கு மேலே கால் போட்டு உட்காந்துரு.
யா? ஆனா இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னா கொடுத்து வச்சிருக்கணும்டா அவனே.
ஆச்சரியம் தான்.
ஆனா நம்மளாம் ஒரு தடவைங்கிற வந்து பாக்குறோம், இதுக்குள்ள என்ன மர்மங்கள் நடந்துச்சு யாருக்கு தெரியும்.
ஆ
ஆனாலும் நம்ம பாக்குற போது மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
காட்டுக்குள்ள இப்படி ஒரு வாழ்க்கை இப்படி இருந்து பார்த்தாச்சுன்னா அங்க ஆள் என்ன வேலை செய்யறாங்க, அங்க தள்ளி அங்க வேலை செய்யுது.
ஆ அது தெரியுது. ஆ சூப்பராக கட்டிருக்கானே.
ஆனா சூப்பரா இருக்குண்ணே. கொஞ்ச நேரம் இதுல நல்லா ஜாலியா வாழ்ந்துட்டு போயிடணும்.
ஜாலியாக வாழ்ந்துட்டு இருந்தான். இன்னைக்கு சூப்பராக இருக்குண்ணே. உள்ள நிற்க பயமாக இருக்கானா திடீர்னு ஒரு இது ஸ்லிப் ஆனாலும் கீழே போயிடாதா?
சூப்பரா சந்தோஷமா இருக்குண்ணே. அதாவதுங்க இதை பரணம் வச்சு எவ்வளவு தெளிவா போட்டிருக்காங்கண்ணே.
ஆ ஏன் இப்படி போய் போட்டு அழகா இருக்குண்ணே. அங்கே கிணறுலாம் கிடக்குண்ணே, கிணறு.
பக்கத்துல கிணறு. ஆனா இந்த காட்டு ஓனர் உண்மையிலே ஒரு வாழ்க்கையை ரசிச்சு வாழ தெரிஞ்ச ஒரு மனுஷம்னா இவருதான் ஐயா.
ஐயோ
இப்படி ஒரு திட்டமிட்டு அமைக்கணும் அப்படின்னா யாரால முடியும்? நம்ம யாராலுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா யதார்த்தமா பார்த்துட்டு காட்டுக்குள்ள எங்கேயாவது ஒரு காட்டுக்கு வெளியே எங்கேயாவது வீடு கட்டி இருந்துக்கிட்டு காட்டை சும்மா மேற்பார்வைக்கு பார்ப்பாங்க.
யாரால ஒருத்தர். ஆமாம்.
ஆனா காட்டுக்குள்ளேயே ஒரு பரணம் அமைச்சு அதுக்கு மேல இருந்து இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வாழ்ற வாழ்க்கையும் வேலையை வாழ்வாதாரங்களையும் அப்படி கண்டினியூவா கொண்டு போறாங்க அப்படின்னா அது ஒரு வாழ்க்கையை ரசிச்சு வாழ தெரிஞ்ச ஒரு மனுஷனால மட்டும்தான் முடியும்.
ஆ ஆ ஆ
எல்லாரும் செய்ய முடியாது. இதெல்லாம் ஒரு ஆர்வம், அக்கறை. நம்ம இந்த உலகத்துல என்னத்தை கொண்டு போகிறோம்?
அக்கறை. ஆ
வாழுற காலங்கள்ல கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா ஒரு நிதானமான ஒரு வாழ்க்கையை நிம்மதியா அப்படி இயற்கை சார்ந்து வாழணுங்கிற எண்ணமும் அக்கறையும் இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும்.
ஆ
காட்டுக்குள்ள இப்படி ஒரு வாழ்க்கை ஒரு நாளாவது வாழணும்னு நம்ம நினைக்கிறோம்.
அப்படியே அந்த கிணத்துக்கு போய் பார்ப்போமா? கிணத்த.
ஆனா பாப்போம்.
ஆ இறங்கிக்கே பயமாலான்னு இருக்கு.
ஆனா பார்த்து வருவேன். ஆனா இவங்க வந்து ரொம்ப நாளா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் இருந்துட்டு இப்போ வந்த மாதிரி தெரியல.
ஆ ஆ
பூரா பறம் எல்லாமே கரையும் பிடிச்சிட்டுலாம்.
கரையா முடிச்சிருக்கு. என்ன பயமா இருக்கு, நடக்கே பயமா இருக்குண்ணே.
இன்னும் சூப்பரா இருக்கு. ஆனா பயமா தான் இருக்கும். பார்த்து பார்த்து வா. இந்த கம்பெல்லாம் வந்து இட்டு போச்சு.
இத்துட்டு பூரா கரையான் பிடிச்சி வச்சு.
இப்படிதான் இருந்து
ஏய்
பார்த்து பார்த்து பார்த்து. இப்படி இருந்த கம்பு தான், இப்படி இருந்த கம்பு தான் இட்டு உடஞ்சி போச்சு.
ஸ்லிப்பிங் ஆகுது.
சரி ரைட்டு.
வா வா கிணறு பார்ப்போமா. கிணறு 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 கிடக்கு.
இந்த காட்டுல
சரியான கிணறு கிடக்குண்ணே. இந்த காட்டில் அலைஞ்சு சுற்றி பார்க்க தனி சுகமாக இருக்குண்ணே. ஆ
காட்டுல எனக்கு கிணறு கிடக்கா சூப்பரா இருக்கல என்ன சுத்தி பார்க்க.
ஆ
ஆனா இது வந்து
என்ன என்ன ஆ தண்ணி கிடக்கு.
ஏ கிணத்துல தண்ணி கிடக்குண்ணே.
படிக்கட்டுலாம் போட்டு வச்சுருக்காங்கண்ணே.
ஆமா சரி,
உள்ள பெருமா பத்து கிட்ட
ஆமா போய் பார்ப்போம். ஏ நிறைய பூனை புடுக்கு பழம் கிடக்குண்ணே.
பூனை பிடிக்கலாமா?
ஆமா இந்த செடி பூரா அந்த பழம் தான், பூனை புடுக்கு பழம் தான்.
ஆ என்ன
ஆனா கிணத்துக்குள்ளேயே படி அமைச்சிருக்காரு பாரு நம்ம ஆளு.
என்ன மீன் கிடக்குண்ணே கிணத்துக்குள்ள. அங்கே பாரு, உள்ளே பாரு.
எங்க கிடக்கு?
அந்த அண்ணனுக்கு பாரு, அண்ணனுக்கு பாரு. அண்ணா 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 போதுரு.
ஆமா
தெரியுதா?
கீழே உள்ளூர் கிடக்கு, சிலேபி கிடக்கும்,
சிலேப்பியா?
சிலேபி தான் கிடக்கும்.
சிலேப்பி தெரியலையே. ஆனால் இது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குண்ணே இடம். என்ன சரியான கிணறா இருக்கா? ஆனால் கீழே மட்டும் தான் சுருங்கிருக்கு.
ம் ம்
தண்ணி டேஸ்டாக இருக்கா? ஆ காலையில் இந்த இடத்த பார்க்க அப்படியே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குண்ணே.
ம்
குடிச்சு பாருங்க, இதான் டேஸ்ட்டில் கூடின தண்ணி தானே. ம் செம சூப்பர்.
செம சூப்பர். இயற்கையாகவே அது பூமியில ஊறி கிடக்கிற தண்ணி ஒண்ணு இங்க வந்து போர் தண்ணி கிடையாது.
ஆ
இயற்கை தண்ணி ஊத்து தண்ணி.
தண்ணூத்து.
மண்ணு இலக்கமா இருக்கா, நல்லா தண்ணி ஊறி கிடக்கு.
ஆமாம். ஆ
இப்போ மோட்டர் போட்டாலும் 10 2 4 மணி நேரம் ஓடுமே.
ஆமாம்.
கிணறு இன்னும் ஆழம் இருக்கும் இதுல. எப்படியா
மீனில் மீன் வந்து பிடிச்சி எதுன்னு அப்படி விடுவாங்களோ அது எப்படிண்ணே?
இது மீனெல்லாம் விட மாட்டாங்க. எப்படின்னா இப்போ வந்து சில நேரங்கள்ல வந்து மீன் தண்ணி இந்த எங்கேயாவது குளத்து பாசனம் தாண்டி தண்ணி கடந்து வரும் தெரியுமா?
ஆ ஆ ஆமாம்.
ஒரு குளத்துல இருந்து இன்னொரு குளத்துக்கு கடந்து வந்துடும்.
ஆ
சில கிணறு வந்து மறுவாள் போய் தண்ணி வெளியே வரும்ல, கிணறு மவுந்து தண்ணி வரும்போது அதுல இருக்க மீனும் கடந்து வெளியே வந்துடும்.
ஆமாம். ஆ
அப்படியே அடுத்தடுத்த இடத்துக்கு கடந்து போறதுதான் மீன் பரவுறதுக்கு காரணமே. நம்ம நிறைய இடங்கள்ல பிடிச்சு கொண்டு விடுவாங்க.
ஆ சரி சரி. ஆ
இயற்கையாகவே வரக்கூடிய மீன்களும் இருக்குல்ல, அது தண்ணிகள்ல வந்து ஏறு தண்ணியில ஏறி மேலே வந்துகிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ
இதுக்கு கிழக்குள்ள தண்ணி வந்து ஏறி ஏறி மேலே வரும்.
ஆ
இந்த தண்ணி வந்து தேங்கினதுக்கு அப்புறம் அதுலேயே நின்றோம்.
ஆ சரி போமா போம், போய் வேலையை பிடிப்போம்.
அப்போ
வேலையை பிடிச்சா தான் இன்னைக்குள்ள சம்பளத்தை பார்க்க முடியும். எப்படி இங்கே
அப்பா இது ஒரு என்னவனே
படிக்கட்டுலாம் பயங்கரமாக வச்சு கிணத்துல ஜம்முன்னு இருக்கு.
செம சூப்பரா இருக்குமே.
என்னடா வாழ்க்கை வாழ்ந்தாங்க, இதான் வாழ்க்கை.
ஆனா என்னதான் இருந்தாலும் வாழ்க்கையில காசு பணம் எவ்வளவுதான் இருந்தாலும் இப்படி ஒரு நிம்மதி, நிதானம், ஒரு அமைதியான இடம் கிடைக்குமா?
ஆ, கிடைக்காது.
கிடைக்காது. இது காடுகள், நகர்ப்புறங்கள், காடுகள் தான் கிடைக்கும்.
ஒரு சத்தம் இல்லை வரும் சுத்தி, ஒரு சத்தம் இல்லை வரும், பறவை சத்தம் மட்டும் தான்.
இப்போ நம்ம சத்தங்க ஒரு இப்போ பேசுகிற சத்தமே இன்னும் அரை கிலோமீட்டருக்கு அங்கே கேட்கும்.
ஆ,
ஆனா இதே சிட்டி வாழ்க்கையில எப்படி கேட்குமா? கிடைக்காது.
கச்சா மச்சா கச்சா மச்சா கார்னு.
அங்க வந்து கிச்சு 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 கிச்சின்னு எப்போ பார்த்தாலும் ஒரு வைரஸான சவுண்டு இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம்.
அந்த சத்தத்துக்குள்ள நம்ம வாழும்போது அது ஒரு வாழ்க்கையா? நிறைய பேர் இப்போ வண்டிகள்லயே நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ
நகர்ப்புறங்கள்ல சிட்டி சைட்லலாம் வந்து வண்டியில இருந்து வர புகைகளை வந்து காற்று மாசடையுதுன்னு சொல்லி இப்போ சென்சார் திட்டங்களை கொண்டு வந்துட்டாங்க.
ம் ஆ
அந்த புகை வண்டியிலேருந்து வர புகைகள் எல்லாம் அதிகம் வெளியே போகக்கூடாது அப்படின்னு பைக்கில் சென்சார் கொண்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ
நம்ம புகை வராது அதில். ஏன்னா அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா காற்றை வந்து சுத்தம் பண்ணுறாங்களாம், மாசடையாம பாதுகாக்கிறாங்களாம் அப்படின்னு ஒரு அமைப்பு சிட்டி சைடில்.
ஆ போக சுத்தப்படுதாங்க. ஆ ஆ ஆ இங்கே.
இங்க அதுக்கு இல்லையே. நீ எவ்வளவு மாசடையுத காற்று வந்தாலும் சரி, அதை தொடர்ந்து இயற்கை மூலிகை சுவாச காற்று வந்துகிட்டே தானே இருக்கு.
ஆமாம்.
அதனால சிட்டில வாழ்றவங்களை விட கிராமத்துல வாழ்றவங்க தான் இன்னைக்கு ஆரோக்கியமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆ
ஏன்னா இப்படி ஒரு ரசனையான ஒரு வாழ்க்கைய வாழணுங்கிற ஆசை வந்து கிராமத்துல தானே உருவாகுது.
ஆமாம்.
சிட்டி சைட்ல நம்ம நினைச்சாலும் செய்ய முடியாதுல.
ஆ
அப்படி செஞ்சிருந்தாலும் அவ்வளவு சுவாச காற்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ சரி, அந்த முக்கில் அடக்கு சிலேபி.
ஆனா நடக்கும் சிலேபி, சிலேபி பூரா சிலேபி தான் நடக்கும்ண்ணே. அப்போப்பா போவோம், போறதுக்கு மனசே இல்லை இவனே.
போமா நம்ம
இந்த காட்டுக்குள்ள, அதாவது இதுக்கு பக்கத்துல மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் தான் இது.
படுத்துட்டு போவோம். ஆ
இங்க இருந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அங்க நம்ம ஊரெல்லாம் கிட்டத்தட்ட அங்க இன்னும் ஒரு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் இருக்காது. 1 கிலோமீட்டர் அங்கதான் ஊர் இருக்குது.
இருக்கும் ஒரு ஒன்று. ஆமாம் ஆமாம்
ஆமா, இப்போ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி வந்தாச்சு.
ஆமாம்.
இனி இதுக்கப்புறம் அங்கே போகிறதுக்கு போகிறத விட இங்கேயே ஒரு நாள் இருந்துட்டு போயிடலாம்ல. இது நைட்டு டயத்துல இங்க ஒரு லைட் மட்டும் போட்டாச்சுன்னா போதும், மேலே உட்காந்துக்கிடலாம். ஆனா இதுல நைட்டெல்லாம் தங்கிறதுக்கும் சோறு பொங்கி சாப்பிட வைக்க எடுக்க ரொம்ப சூப்பரா இருக்கலானே.
ஆ
வேப்ப மரம் இருக்கலானே.
பயங்கரமாக இருக்கு. அந்த குச்செல்லாம் பயங்கரமாக இருக்கு.
ஆனா இது திரும்ப அந்த இடத்த பார்க்க ஆசையா இருக்கணும். இங்க இருந்து பார்க்க.
இங்கே தூர பார்வையில் பார்க்கலாம். அந்த வேப்ப மரத்துக்கு வேலை எவ்வளோ அழகாக இருக்கு.
ஆனா இனி இதுக்குள்ள நம்ம வந்து போய் வாழணும்னு ஆசைதான்.
ஆ நம்ம காடு இல்லையே.
ஆனா நம்ம காடு இல்லையே, ஏதோ நம்ம ஊர் காட்டுல ஒண்ணு.
ஏ நம்மளும் இந்த மாதிரி கட்டிட்டு போனேன் ஒரு நாளைக்கு.
ஆனா இப்படி வேப்ப மரத்தோட செய்யறதுக்கு அமையணும் என்ன
ஆ வேப்ப மரம் ஜம்முன்னு இருக்குல்ல.
ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க.
ஆ கம்பு கம்பு எல்லாம் நல்லா சைடில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம்.
இன்னொரு விஷயத்தை பாரு.
ஆ
அதாவது இவங்க கொடுத்த கம்பெல்லாம் வந்து பிடி விட்டுட்டோம்னே.
விட்டுட்டு.
என்ன இருக்கு அங்க வந்து பாரு, இதுவும் கம்பு கொடுத்த பிடிதான்,
ஆமாம். ஆ அந்த மரம் வளர்ந்துட்டோனே, மரம் வளர்ந்துட்டு.
பிடி விட்டுட்டு மரம் வளர்ந்துட்டு இவங்க கெட்டி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம். இரு.
இப்போ வந்து அத்துண்டா தான் நிக்குதுவனே.
ஆ இந்த மரத்தை பிடியில் நிற்குது.
இப்ப நம்ம மேல போனாலுமே நமக்கு சேஃப்டி இல்லைன்னு தான் சொல்லலாம்.
ஆ
பரவாயில்ல, என்ன ஆக போகுது, கீழே விழுந்தாலும் ஒரு டிஸ்டன்ஸ் தானே.
ஆமாம் ஆமாம். இந்த கம்பில் வச்சுருந்துருக்காங்கண்ணே.
ஆமா, இந்த கம்பு இப்ப அத்துண்டா தூரம் வந்துட்ட.
ஆமாம் அங்கே.
இந்த கம்பு இப்போ பிடி இல்லாம சும்மா நிக்கி.
ஆ
இப்ப இந்த இதுவுமே பாரு பூரா பிடி விட்டுட்டு எல்லாமே கிடுக்கிடுன்னு ஆடுதா சரியா, எல்லாமே உடஞ்சிட்டு.
ஆ எல்லாம் நாளாயிட்டுல. ஆ சரி போமாண்ணே.
சரி.